சிவாய. வாழ்க வளமுடன். சுக்கிரன் என்றொரு கிரகம் ஜோதிடத்தில் உள்ளது. இந்த சுக்கிரனுடைய பாதிப்பு எப்படி இருக்கும், சுக்கிரனுடைய நன்மைகள் எப்படி இருக்கும், எப்படி சுக்கிர பகவானை வழிபட வேண்டும், சுக்கிரன் பலவீனப்பட்டிருந்தால் சுக்கிர சாந்தி தேவையா, இவற்றை பற்றி இன்று தெரிந்து கொள்வோம். களத்திரக்காரகன் விவாகக்காரகனாகவும் செயல்படுபவர் சுக்கிரன். ஜாதகத்தில் அவரின் நிலை வலுவற்று இருக்கும் பொழுது சில பாதிப்புகளும் உண்டாக வாய்ப்புண்டு. விவாகத்துக்கு காரகன் சுக்கிரன். காரகன் என்றால் நடைமுறைப்படுத்த வேண்டியவர் என்று அர்த்தம். அவர் நல்ல நிலையில் இருந்தால் உரிய தருணத்தில் தடங்கலின்றி திருமணத்தை நடத்தி வைப்பார். ஜாதகத்தில் சுபக்கிரகங்களோடும் அவற்றின் பார்வை பட்டும் சுக்கிரன் வலுப்பெற்றிருந்தால் வாழ்நாள் முழுவதும் இன்பமாக வாழலாம். அப்படி இல்லாமல் பாப கிரகங்களுடன் இணைந்தோ அல்லது சூரியனுடன் இணைந்து இருந்தாலோ, ஒன்பதாம் வீட்டில் சூரியனுடன் இணைந்திருந்தாலோ சில தடங்கல்கள் வரும். சுக்கிர வழிபாட்டு முறையை வேதம் வகுத்து தந்திருக்கிறது. சுக்கிர சாந்தி என விரிவான வழிபாட்டை சாந்தி ரத்னாதரம் என்னும் நூல் விளக்குகிறது. வெள்ளிக்கிழமை அவரை வழிபட உகந்த நாள். கம் சுக்ராய நமகா என்று சொன்னால் அது மந்திரமாக மாறிவிடும் என மந்திர மகோததி என்ற நூல் சொல்கிறது. இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை மனதுக்குள் சொல்லி வழிபடலாம். சுக்கிரனின் உருவத்தை கம் சுக்ராய நமகா என்னும் மந்திரத்தால் பதினாறு உபசாரங்களை நடைமுறைப்படுத்தி வணங்குவது என்பது நலம் தரும். தினமும் அவசரத்துடன் வழிபடுவதை விட வெள்ளிக்கிழமை தோறும் முழு ஈடுபாட்டுடன் சுக்கிரனை வணங்கி நீங்கள் பயன்பெறலாம். சுக்கிர சாந்தி அவசியமா? சுக்கிரன் பலவீனமடைந்திருந்தால் அதற்கு எப்படி நம்ம பரிகாரம் செய்து கொள்வது, சாந்தி செய்து கொள்வது?
சுக்கிரதசை காலத்தில் சந்திர புத்தி, செவ்வாய் புத்தி, கேது புத்தி நடைபெறும் தருணங்களில் சிற்சில சிரமங்கள் உண்டாகலாம். இதுபோன்ற பிரச்சனைகளிலிருந்து மீள்வதற்காக சாந்தி செய்வார்கள். சுக்கிர சாந்தியை வெள்ளிக்கிழமைகளிலும் பூச நட்சத்திரத்திலும் செய்யலாம். வெள்ளிக்கிழமையாகவும் இருந்து பூச நட்சத்திரமாகவும் இருந்து இணைந்து வந்தால் அந்த நாளில் செய்வது ரொம்ப விசேஷம். சுக்கிர சாந்தி செய்யும் போது மகாலட்சுமியை வணங்குவது மிகச்சிறப்பு. நமஸ்தேசு மகாமாயே என தொடங்கும் மகாலட்சுமி அஷ்டகத்தை தவறாமல் நாற்பத்தோரு வெள்ளிக்கிழமைகள் படித்து மகாலட்சுமியை வணங்கி வந்தால் சுக்கிர சங்கடங்கள் விலகி நீங்காத செல்வமும் கிடைக்கும். எனவே சுக்கிரன் பலவீனமாக ஜாதகத்தில் இருந்தால் அவர்கள் சுக்கிர சாந்தி செய்து வழிபாடு செய்து அதை ஈடுகட்டி கொள்ளலாம். எல்லா விதத்திலும் சுக்கிரனால் நன்மை பெறும்படி நாம் செய்து கொள்ளலாம். இதை பின்பற்றி நீங்களும் தேவைப்படுபவர்கள் சுக்கிர சாந்தி செய்து கொள்ளுங்கள். திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக இருங்கள். வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய.